வணக்கம், நான் பார்த்தேன் சமைத்தேன் அன்னபூர்ணி. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டேஸ்டியான லஞ்ச் மென்யூ தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் மாமியாரோட ஸ்பெஷல். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த சேனைக்கடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே சேனையை நல்லா க்ளீன் பண்ணி நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். ரொம்ப சின்னதாக வேண்டாம், கொஞ்சம். அதுக்கப்புறம் இஞ்சியும் பச்சை மிளகாயும் அரைச்சி வச்சுட்டுருக்கேன். அதையும் இந்த சேனையோடு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு குக்கரில் வச்சு நல்லா மூணு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். அது வந்து வெந்து வரத்துக்குள்ளே நம்ம இங்கே மோர் குழம்பு அரைச்சி விட்ட மோர் குழம்பு. இதுக்கு வந்து தேங்காய், வத்த மிளகாய், ஜீரகம் இதை மூணுத்தையும் நல்லா நம்ம வத வறுத்துக்கணும் எண்ணெயை விட்டு. அப்புறம் ஒரே ஒரு தக்காளி இங்கே கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். அதெல்லாம் ஓரளவு வருந்ததுக்கு வருந்ததுக்கு அப்புறமா இதையும் போட்டு நம்ம நல்லா இந்த தக்காளியும் போட்டு வதக்கிக்கணும். சூடாறின அப்புறம் இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இதுக்கு வந்து வத்த மிளகா தான் நான் யூஸ் பண்ணுறேன், பச்சை மிளகாய் இல்லை. கொஞ்சம் ஜீரகமும் அது கூட போடணும். அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து அரை லிட்டர் தயிர் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதில் கடைசியாக கொஞ்சம் தண்ணியும் விட்டுருக்கேன். நம்ம அரைச்ச விழுதை வந்து அதில் போட்டுடணும். போட்டுட்டு இங்கே கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை போட்டுட்டு இங்கே கருவேப்பிலையும் வச்சுருக்கேன், அதையும் போட்டு கடைசியாக கொஞ்சம் பெருங்காயமும் கஸ்தூரி மேத்தியும் போட்டு இதையும் நல்லா அந்த நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெயில் வதக்கிட்டு நான் வந்து யூஸ்வலாக இதுக்கு கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். இது கூட நம்ம கலந்துடலாம். கலந்துட்டு இதுக்கு இன்னொன்று கூட ஸ்பெஷலாக பண்ணணும். நான் ரெண்டு வத்த மிளகாய் எடுத்து வச்சுட்டுருக்கேன் ஓரத்தில். அதே மாதிரி கொஞ்சம் எண்ணெயை விட்டு வச்சுட்டுருக்கேன். எண்ணெயை தடவி இருக்கேன். அதுக்கப்புறம் இப்படி கேஸில் காமிச்சேன்னா அது கொஞ்சம் தீ வந்து it will catch fire. அதுக்கப்புறம் அது அணைஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்மோக் வரும். இந்த ஸ்மோக்கி மிளகாயை போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஸ்மோக் அடங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு தட்டை போட்டு இறுக்கமாக மூடி வச்சிடணும். அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த ஸ்மோக்கெல்லாம் அதில் இறங்கின அப்புறம் நீங்கள் வந்து அதை திறந்தேன்னா அவ்வளோ தூரம் வாசனையாக இருக்கும். இப்போ கடைசியாக அதுக்கு இன்னொன்று ஆட் பண்ணணும். நான் வந்து தேங்காய் பால் வந்து ஒரு கரண்டி எடுத்து அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கடையில் வாங்கினது தான், ஆற்றுல பண்ணலை. இதை கொஞ்சம் ஃப்ரீசரில் வச்சு திக்காக ஆக்கிட்டு அதுக்கப்புறமா அது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு சொட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெல்லமோ ஒரு சுகரோ போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த அரைச்சி விட்டு தக்காளி மோர் குழம்பு. அடுத்ததாக நம்ம அந்த சேனக்கடிக்கு வந்து எல்லாம் தாளிச்சுடலாம். இதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். பெருங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் வந்து ஒரு தேங்காவை கொஞ்சம் ஒரு நாலஞ்சு சில்லு அதை வந்து நல்லா அரைச்சி வச்சுட்டுருக்கேன். இதை எல்லாத்தையும் தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். தேங்காயெல்லாம் நல்லா செவக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வேக வச்ச அந்த சேனக்கிழங்கு வந்து நல்லா வெந்திருந்தது. அதில் வந்து நம்ம கொட்டிட்டு இங்கே வந்து ஒரு கப்பு துவரம் பருப்பை நான் நல்லா வேக வச்சுட்டுருக்கேன். அதையும் எடுத்து அந்த கடி கடின்னு சொல்லுவோம், அதை அதில் கொட்டிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சால் நம்ம சேனை கடியும் ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம எல்லாமே ரெடி ஆகிடுத்து. இது வந்து சாதம், இது வந்து சேனைக்கடி, இது வந்து அரைச்சி விட்ட மோர்க்கூட்டான், எல்லாமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுத்து. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு நாள் ட்ரை பண்ணுங்க. Thank you very much. If you like my video, please subscribe to my channel. Like பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. உங்களுக்கெல்லாம் டெஃபினட்டாக பிடிக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கோ. Please support me. Thank you very much. ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் எழுதி அனுப்புங்கோ. அது வந்து என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். Thank you friends. I will meet you in my next video. Thank you.